வணக்கம். திருக்குறள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா அதோட ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஏன் ஒவ்வொரு குறளுக்குமே எத்தனை விதமான பார்வைகள் இருக்குன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம அப்படி ஒரு குறிப்பிட்ட பார்வைய கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நம்ம கையில இருக்கிறது ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தரோட விளக்கங்கள். இன்னைக்கு நாம திருக்குறள்ல அறத்துப்பால்ல இருக்கிற மூணாவது அதிகாரம் நீத்தார் பெருமை, அதாவது துறவிகளோட மேன்மை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த அதிகாரத்தோட இடம், அதாவது வரிசை முறை ரொம்ப முக்கியம். முதல்ல கடவுள் வாழ்த்து, அப்புறம் வான் சிறப்பு.
ஆமா.
மழை எப்படி மத்த அறம் பொருள் இன்பத்துக்கு ஒரு அடிப்படையோ, அதே மாதிரி வீடு பேருன்னு சொல்ற அந்த கடைசி லட்சியத்துக்கு துறவுதான் அடிப்படைன்னு ஒரு லாஜிக்கல் ஆர்டர்ல, ஒரு தர்க்க ரீதியா மூலம் காட்டுது. அதனால தான் வான் சிறப்புக்கு அடுத்து இது வருது.
ஓஹோ, அப்படியா? சரி, அப்போ நீத்தார் அன்னு வள்ளுவர் சொல்றது யார? ரொம்ப சிம்பிளா கேட்டா?
சுருக்கமா ஆனா ஆழமா சொன்னா, நான் என்னுடையதுன்னு இருக்குல்ல, அந்த அகங்காரம் மமகாரம், அந்த பற்றுகளை சுத்தமா விட்டவங்க. நம்ம மூளை இவங்கள சன்னியாசிகள்னு சொல்லுது.
சரி சரி. அப்போ இந்த அலசலோட நோக்கம் நீத்தாரோட பெருமை ஏன் இவ்ளோ ஸ்பெஷல், அதுக்கு என்ன காரணம், அவங்களோட சக்தி குணம்லாம் எப்படி இருக்கும்னு வள்ளுவர் சொல்றதையும் இந்த ஆசிரம உரையோட நுட்பமான பார்வைகளையும் உங்க கூட சேர்ந்து புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா.
மொத மூணு குறள்லயே இதோட முக்கியத்துவத்தை வள்ளுவர் ரொம்ப அழுத்தமா சொல்லிடுறாரு இல்லையா?
கண்டிப்பா. மத்த எல்லா பெருமையோடவும் இதுதான் டாப் அப்படிங்கறத அங்கேயே சொல்லிடுறாரு. முதல் குறள் பாருங்க, ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
மொத குறள்லயே பாருங்க, வெறும் நீத்தார்னு சொல்லல, ஒழுக்கத்து நீத்தார்னு சொல்றாரு. அந்த ஒழுக்கம் இங்க என்ன அர்த்தத்துல வருது?
இது ரொம்ப நல்ல கேள்வி. அதாவது ஒருத்தர் அது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில தன்னோட கடமை, தர்மம், அதாவது ஸ்வதர்மம்னு சொல்றோம்ல, அதையெல்லாம் ஒழுங்கா கடைபிடிச்சு அதுக்கப்புறம் பற்றுகளை விட்டா அப்படிப்பட்டவங்களோட பெருமை தான் உலகத்துல இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களை விட உயர்ந்தது. இது ஏதோ ஒரு நூல் இல்ல, பல அறநூல்களோட பனுவல், மொத்தமான முடிவு, துணிவு அப்படின்னு இந்த உரை சொல்லுது.
ஓஹோ, அப்போ துறவுங்கிறது சும்மா ஓடி போறதில்ல, கடமையெல்லாம் செஞ்சுட்டு அதோட சாரத்தை உணர்ந்து மேல போறது.
ஆமா, கரெக்ட். அந்த முந்தைய வாழ்க்கையோட நேர்மை துறவுக்கு ஒரு பவுண்டேஷன் மாதிரி.
இது முக்கியமான பார்வை. சரி, அடுத்த குறள், அது இன்னும் பிரமிப்பா இருக்கு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரே எண்ணிக் கொண்டற்று. இந்த ஓம அடேங்கப்பா.
ஆமா, ஆச்சரியமா இருக்குல்ல. துறவிகளோட பெருமைய இவ்வளவுதான அளந்து சொல்லவோ விவரிக்கவோ முடியாதுன்னு சொல்றதுக்கு வள்ளுவர் இந்த உவமை யூஸ் பண்றாரு.
இந்த உலகத்துல இதுவரைக்கும் பிறந்து வாழ்ந்து மறைஞ்ச எல்லாரையும் கணக்கெடுக்க முடியுமா? அது எவ்வளவு இம்பாசிபிளோ அவ்வளவு இம்பாசிபிள் துறவிகளோட பெருமையை அளக்கிறதுங்கிறாரு.
ஆமா,
அவங்களோட அந்த ஸ்பிரிச்சுவல் உயரம் அதுக்கு எல்லையே இல்லைன்னு காட்டுது.
அளக்கவே முடியாதுன்னு சொல்றதுக்கு இதை விட அழகா சொல்ல முடியாது. சரி, மூணாவது குறள். இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இங்க இருமை வகைங்கிறது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இங்க தான் விஷயம் இன்னும் ஷார்ப் ஆகுது. இருமை வகை, இதுக்கு பல லெவல்ல அர்த்தம் இருக்கு. பொறப்பு வீடு பேருங்கிற ஜோடி, இல்லனா இன்பம் துன்பம், நிலையானது நிலையற்றதுன்னு உலகத்துல இருக்கிற இந்த இரட்டைகள்.
சரி.
இந்த வேறுபாடுகளை ரொம்ப தெளிவா புரிஞ்சுகிட்டு எது உண்மை எது பொய்ன்னு பகுத்தறிஞ்சு நம்ம மூலம் இது ரொம்ப அழகா நித்திய அனித்திய விவேகம்னு சொல்லுது பாருங்க.
ஆமா, கேட்டேன்.
அந்த தெளிவோட அடிப்படையில இந்த வாழ்க்கையிலேயே வீடு பேருக்கான வழியான துறவரத்தை ஏத்துக்கிட்டவங்களோட பெருமை தான் உலகத்துல பிரகாசமா நிக்குது.
அப்போ இந்த மூணாவது குறள் துறவுக்கான ஆணி வேறையே காட்டுது. இது ஏதோ சடங்கு மாதிரி இல்ல. இது ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு விவேகத்தோட ரிசல்ட். நிலையற்றதை புரிஞ்சுகிட்டு நிலையானதை நோக்கி போற பயணம்.
கரெக்டா பிடிச்சிங்க. அந்த நித்திய அனித்திய விவேகம் தான் டிரைவிங் ஃபோர்ஸ்.
மூணு குறள் நீத்தார் பெருமை ஏன் உன்னதமானது, அளக்க முடியாதது, உலகத்திலேயே சிறந்ததுன்னு சொல்லிட்டு அடுத்த 4 குறள் 4ல இருந்து 7 வரைக்கும் அந்த பெருமைக்கு என்ன காரணம்னு சொல்லுது இல்லையா? இது இன்னும் கொஞ்சம் டீப்பா போகுது.
ஆமா, புலனடக்கம், அதுக்கு தேவையான மன உறுதி, யோக பயிற்சி, அதோட விளைவா வர்ற தத்துவ ஞானம், இதெல்லாம் தான் அந்த காரணங்கள். நாலாவது குறள் பாருங்க. உரனெனும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரனெனும் வைப்பிற்கோர் வித்து.
5 புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இவைகளை யானை மாதிரி கண்டபடி அலைய விடாம உரன் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான அறிவு இல்ல மன உறுதிங்கிற அங்குஷத்தால அடக்குறவன் வரன், அதாவது மேலான மோக்ஷ நிலைக்கு ஒரு வித மாதிரி ஆகுறான்னு சொல்றாரு. இந்த உரன் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கணும்.
நல்லா சொன்னீங்க. உரன்கிறது வெறும் அறிவு மட்டும் இல்ல, அது உறுதியான திண்மையான ஞானம். தோட்டிங்கிறது அங்குசம். இந்திரியங்கள்ங்கிற யானைகளை ஞானம்ங்கிற அங்குசத்தால கண்ட்ரோல் பண்றது.
சரி.
இது புலனடக்கத்தோட தமம் மற்றும் மன அடக்கத்தோட சமம் அவசியத்தையும் ரொம்ப அழகா சொல்லுது. நம்ம மூலம் இத ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா விளக்குது. விவேகம் வந்து வைராக்கியத்தை தரும், வைராக்கியம் வந்து சமம் தமம், அதாவது மனக்கட்டுப்பாட புலனடக்கத்தை தரும். இந்த குவாலிஃபிகேஷன் தான் முக்திக்கு வித்து.
ஓ, அப்போ புலனடக்கம் தான் மோட்சத்துக்கான என்ட்ரி டிக்கெட் மாதிரி. சரி, அடுத்தது. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு கிளார்கோமான் இந்திரனே சாலும் கரி. 5 புலன்களையும் அடக்குனவனோட பவருக்கு தேவர்களோட ராஜாவான இந்திரனே சாட்சியா? இது ஏதோ புராண கதையா?
ஆமா, அகண்ட வானுலகத்தோட அதிபதி இந்திரனே 5 புலனையும் அடக்குன யோகியோட பவர்க்கு சாட்சின்னு குரல் சொல்லுது. நம்ம உரை வந்து கௌதம முனிவரோட கதையை ஞாபகப்படுத்துது.
ஓ,
புலனடக்கத்துல சிறந்த அவரு தப்பு பண்ணின இந்திரனுக்கு சாபம் கொடுத்தது ரொம்ப ஃபேமஸ். இது மூலமா புலன்களை அடக்குனவங்களுக்கு சாபம் கொடுக்கவோ அருள் புரியவோ சக்தி, சாப அனுகிரக சக்தி வரும்னு தெரியுது.
ஆனா இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த சக்தி வந்து ஒரு அவாந்தர பலன், அதாவது ஒரு சைடு எஃபெக்ட் மாதிரி தானே மூளை சொல்லுதே. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது முக்கியம். அதாவது இந்த சக்திகள்லாம் அவங்களோட தவ பயணத்தோட கோல் கிடையாது, வழியில கிடைக்கிற போனஸ் மாதிரி. ஒரு மலை ஏறும்போது வழியில நல்ல காட்சிகள் தெரியுற மாதிரி தான். ஆனா லட்சியம் உச்சி தான். இங்க லட்சியம் வீடு பேரு. இந்த சக்திகள்லாம் அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அடக்கத்தோட வெளிப்பாடு, அவ்வளவுதான். அதுவே குறிக்கோள் இல்ல.
சரி சரி, இது கிளியரா இருக்கு. அடுத்து செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாத்தார். இது ரொம்ப யோசிக்க வைக்குது. செயற்கரிய செயல், அதாவது செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமான செயல்னு வள்ளுவர் எதை சொல்றாரு?
மனம் போன போக்குல புலன்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போறது. அதாவது உலக வாழ்க்கையில போகம் அப்படியே மிதந்து போறது ஈஸி.
ஆமா.
ஆனா அது எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அடக்கி ஒருமுகப்படுத்தி ஒரு ஹையர் கோலை நோக்கி போறது யோகம். இதுதான் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமான வேலை, செயற்கரிய செயல்.
ஓஹோ.
அப்படிப்பட்ட கஷ்டமான வேலையை செய்யறவங்க தான் பெரியவங்க. அதை செய்ய முடியாம புலன்கள் வழியிலே போய் கிடைச்ச இந்த மனுஷ பறவையை வேஸ்ட் பண்றவங்க சிறியவங்கன்னு சொல்றாரு வள்ளுவர்.
நம்ம மூலம் இத போகம் வாழ்தல் எளிது, யோகம் வாழ்தல் அரிதுன்னு அழகா சொல்றத பார்த்தோம். மனுஷ பிறவியோட உண்மையான யூஸே வீடு பேரடையறது. அந்த கஷ்டமான தவ வாழ்க்கைய வாழாதவங்க அந்த சான்ஸ மிஸ் பண்றதால சிறியராகிறாங்கங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான கருத்து.
இது வந்து நம்ம லைஃபோட பர்பஸையே கேள்வி கேக்குது. சும்மா உயிர் வாழ்றது பெருசு இல்ல, எதை நோக்கி வாழ்றோம், எதை அடக்கா ட்ரை பண்றோங்கிறது தான் ஒருத்தரை பெரியவராக்குது. அந்த யோக சாதனை தான் இங்க செயற்கரிய செயல்.
ஆமா. பெருமைக்கான காரணங்கள்ல கடைசியா சுவை, ஒளி, ஊரோசை, நாற்றமென் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. வகை தெரிவான், இது ஏதோ பிலாசபியோட உச்ச மாதிரி தெரியுதே, என்ன அர்த்தம் இதுக்கு?
சுவை, ஒளி, ஊறு, தொடு உணர்வு, ஓசை, நாற்றம், இந்த 5 புலன் விஷயங்களோட வகை, அதாவது அதோட மூலம் என்ன, அதோட தன்மை என்ன, அது எப்படி உருவாச்சுங்கிற காரணமெல்லாம் தெளிவா தெரிஞ்சவன், அப்படிப்பட்டவனோட அறிவுக்குள்ளதான் இந்த உலகமே அடங்கி இருக்குங்கிறார்.
இந்த வகை தெரிதல்ங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்கம் ஓயுமா? அது எப்படி உலகத்தை உள்ள அடக்குது?
இங்க தான் மெய்ஞானம் வருது. நம்ம உரை இத பஞ்சபூத தத்துவத்தோட கனெக்ட் பண்ணுது. இந்த 5 புலன் அனுபவிக்கிற விஷயங்களும் தன்மாத்திரைகளும், அதை அனுபவிக்கிற புலன்களும், அந்த புலன்கள் இருக்கிற உடம்பும், இது எல்லாமே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயங்கிற 5 மூலப்பொருட்களோட காம்பினேஷன் தான்.
சரி.
அந்த பஞ்சபூதங்கள் கூட எல்லாத்துக்கும் மூலமான பரம்பொருளோட வெளிப்பாடு தான். அப்போ பேசிக்கா பார்த்தா எல்லாமே அந்த ஒன்னோட தோற்றம்தான். இந்த உண்மைய, இந்த வகையை தெளிவா உணர்ந்தவன் வகை தெரிவான். இந்த உலகத்தை தனக்கு வேறையா அந்நியமா பார்க்க மாட்டான். எல்லாம் தன் வடிவமேன்னு உணர்வான். அவன் அறிவுல உலகம் அடங்கிரும்.
அப்போ குறள் 4லிருந்து 7 வரைக்கும் புலனடக்கம், தமம் சமம், மனச அடக்கிற கஷ்டமான யோக பயிற்சிங்கிற செயற்கரிய செயல், அப்புறம் எல்லாத்தோட மூலமான மெய்ப்பொருளை அறியிற தத்துவ ஞானம், மெய்ஞானம். இதுதான் நீத்தாருடைய பெருமைக்கு அடிப்படை காரணங்கள்னு தெளிவா தெரியுது. இது ஒரு கம்ப்ளீட் பிக்சர் மாதிரி.
ஆமா, இந்த மூணு தான் அவங்களோட அந்த அசைக்க முடியாத பெருமைக்கு ஃபவுண்டேஷன்.
இப்போ அவங்க பெருமையோட வெளிப்பாடுகளை பத்தி பேசுற அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். குறள் 8உம் 9உம் நீத்தாருடைய சக்தி, அவங்க இயல்புகளை பத்தி சொல்லுது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர், இந்த வார்த்தையே ரொம்ப பவர்ஃபுல்லா கேக்குதே.
நிறைமொழின்னா சொன்ன சொல் தப்பாம நடக்கிறது, பொய்யாகாத வாக்கு, அதாவது சத்திய வாக்கு.
ஓ.
அப்படிப்பட்ட வாக்கு வன்மை இருக்கிற துறவிகளோட பெருமைய அவங்க அந்த உலகத்துல சொன்ன நல்ல விஷயங்கள், அது வேத மந்திரமா இருக்கலாம், மறைமொழி, இல்ல தேவாரம், திருவாசகம் மாதிரி வழிகாட்டுற வார்த்தைகளா இருக்கலாம், அது இந்த உலகத்துல தர்ற நல்ல பலன்களே நமக்கு காட்டிடும். நம்ம மூலம் தொல்காப்பியத்துல வர்ற நிறைமொழி மாந்தர் ஆணையர் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்கிற சூத்திரத்தையும் இங்க கோட் பண்ணுது.
ஆக அவங்க வார்த்தைகளுக்கே ஒரு தனி சக்தி இருக்கு. சரி, அடுத்த குறள் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுழி கணமேயும் காத்தல் அரிது. துறவு, மெய்யுணர்வுன்னு நல்ல குணங்கள்ங்கிற மலையோட உச்சியில நிக்கிறவங்களுக்கு வெகுழி கோவம் வருமா? வந்தா அதோட விளைவு அவ்ளோ மோசமா இருக்குமா? இது எப்படி?
இது கொஞ்சம் நுட்பமா புரிஞ்சிக்க வேண்டிய இடம். இங்க குணம்ங்கிறது ஞானம், வைராக்கியம், பற்றின்மை மாதிரி ஹையஸ்ட் ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ். இந்த குணங்கள்ல அவங்க மலை மாதிரி உறுதியா உயரமா நிக்கிறாங்க. வெகுழினா கோபம்.
சரி.
அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களோட கோபம் அது ரொம்ப கொஞ்ச நேரம் கணமேயும் இருந்தா கூட அந்த கோபத்தால பாதிக்கப்பட்டவரால அதோட ரிசல்ட்டை தடுக்க முடியாது, காத்தல் அரிது.
ஆனா இது நாம சாதாரணமா படுற கோபம் மாதிரி இருக்குமா, இல்ல வேற மாதிரி இருக்குமா?
கண்டிப்பா வேற மாதிரி தான். நம்ம மூலம் இது ஏதோ சின்ன விஷயத்துக்கு சுயநலத்துக்காக வர்ற கோபம் இல்லைன்னு தெளிவா சொல்லுது.
ஓ.
ஒருவேளை அது அவங்களோட ஆழமான தர்ம உணர்வுல இருந்து எங்கேயாவது அநீதி நடக்கும்போது இல்ல அறம் தப்புனா இயற்கையா வர்ற ஒரு நியாயமான உணர்வோட வெளிப்பாடா இருக்கலாம். அனாதியான வாசனையினால் எழும் நியாயமான கோபம்னு மூலம் சொல்றது அதான்.
அப்படியா?
முக்கியமா இது என்ன காட்டுதுன்னா, அவங்க சொல்ற வார்த்தை மட்டும் இல்ல, அவங்களோட தீவிரமான உணர்ச்சிகளுக்கும் கூட ரியல் எஃபெக்ட்ஸ் கொடுக்கிற பவர் இருக்கு. குன்றேறி நின்றாங்கிற அந்த உருவகம் அவங்களோட அந்த ஸ்டெடியான நிலைமையும் அந்த நிலைமையிலிருந்து வர்ற எதுக்குமே ஒரு இம்பாக்ட் உண்டுங்கிறதையும் காட்டுது.
இது அந்த சக்தியோட இன்னொரு டைமென்ஷன். சரி, கடைசியா 10வது குறள். நீத்தாருடைய மிக உயர்ந்த ஒரு கிரீட மாதிரி இருக்கிற ஒரு குணத்தை பத்தி பேசுது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றே உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான்.
அந்தணர்ங்கிற வார்த்தைய வள்ளுவர் இங்க எப்படி யூஸ் பண்றாரு?
இது ரொம்ப அழகான வள்ளுவருக்கே உரித்தான ஒரு யூசேஜ். பொதுவா அந்தணர்னா ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவு சொல்லுவாங்க. ஆனா வள்ளுவர் இங்க அந்த அர்த்தத்துல சொல்லல.
சரி, அப்போ?
மாறா எல்லா உயிர்களுக்கிட்டையும் எந்த பாகுபாடும் இல்லாம ஒரு சிறந்த குளிர்ந்த அருளை, செந்தன்மைய ஒரு நோன்பு மாதிரி, ஒரு விரதம் மாதிரியே ஏத்துக்கிட்டு வாழ்றதால தான் துறவரத்துல உறுதியா நிக்கிறவங்க அந்தணர்னு சொல்ல தகுதியானவங்கங்கிறாரு. நம்ம மூலம் அந்தணருக்கு அம் பிளஸ் தன்மை பிளஸ் அர், அதாவது அழகிய தட்பத்தை குளிர்ந்த அருள உடையவர்னு ஒரு காரண பெயரையும் அருள், கருணை, அன்பு.
ஓஹோ, ஆக அவங்களுக்கு சாபம் கொடுக்கற சக்தி இருந்தாலும் குறள் 5:9 அவங்களோட இயல்பான ஹையஸ்ட் குவாலிட்டிங்கிறது எல்லா உசிர்கள்கிட்டயும் பாகுபாடு இல்லாம அருள் காட்டுறதுதான். இதுதான் அவங்களோட உண்மையான பெருமைன்னு சொல்லாமா?
கரெக்டா சொன்னீங்க. அதுதான் உங்களோட மகுடம். பவரை விட கருணை தான் பெருசுன்னு இது காட்டுது. அதுதான் அவங்கள உண்மையான அறவோராக்குது.
சரி, இந்த 10 குறள் வழியா நம்ம டிராவல் பண்ணினத ஒரு தடவை சமரைஸ் பண்ணி பார்த்தா, நீத்தாரோட பெருமைங்கிறது இந்த உலகத்துல இருக்கிற மத்த எல்லா பெருமைகளை விடவும் உயர்ந்தது, அளக்கவே முடியாதது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஆமா, அதுக்கு அடிப்படை வாழ்க்கையோட நிலையற்ற தன்மையையும் நிலையான மெய்ப்பொருளையும் பகுத்தறிகிற அந்த நித்திய அனித்திய விவேகம்.
அந்த பெருமைக்கு காரணங்கள் என்னன்னா, புலன்களை அடக்குற மன உறுதி, அதற்கான பயிற்சி, தமம் சமம், உலகப் போக்குல போகாம கஷ்டமான யோக பாதையில போற அந்த செயற்கரிய செயல், அப்புறம் எல்லாத்துக்கும் மூலமான பரம்பொருளை உணர்ற ஆழ்ந்த மெய்ஞானம். அவங்க பெருமையோட வெளிப்பாடா அவங்களோட வாக்குக்கு சக்தி இருக்கு, நிறைமொழி. அவங்களோட நியாயமான கோவத்தோட விளைவும் தீவிரமா இருக்கும்.
ஆனா இத்தனை பவர்ஸ்க்கும் மேல அவங்களோட யூனிக் ஐடென்டிட்டி என்னன்னா, எல்லா உயிர்கள்கிட்டயும் அவங்க காட்டுற பாகுபாடு இல்லாத குளிர்ந்த அருள், அந்த செந்தன்மை. இதுதான் அவங்கள அந்தணர், அறவோர்னு ஆக்குது.
ரொம்ப அருமையா தொகுத்துட்டீங்க. இது அந்த அதிகாரத்தோட சாராம்சத்தை கரெக்டா சொல்லுது.
இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். இதெல்லாம் கேட்டுட்டு நாம எல்லாரும் உடனே துறவரம் போக போறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த நீத்தார் பெருமைகளை பத்தி சிந்திக்கிறதால உங்க அன்றாட வாழ்க்கைக்கு என்ன பிரயோஜனம்? இதுதான் இந்த டிஸ்கஷனோட ஒரு முக்கியமான நோக்கம்னு கூட சொல்லலாம். துறவுங்கிறது ஒரு வாழ்க்கை முறை, சரி. ஆனா அந்த வாழ்க்கை முறையில தெரியிற குணங்கள் இருக்குல்ல, சுய கட்டுப்பாடு, புலனடக்கம், ஒரு ஹையர் கோலுக்காக கஷ்டப்படுறது, அதுக்கான அர்ப்பணிப்பு, உண்மையை தேடுறது, எல்லாத்துக்கும் மேல உயிர்கள் கிட்ட கருணை காட்டுறது, இதெல்லாமே மனுஷனோட ஹையஸ்ட் பொட்டன்ஷியலை நமக்கு காட்டுது.
அத தெரிஞ்சுக்கிறதே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் இல்லையா? நம்ம டெய்லி லைஃப் பிரச்சனைகளுக்கு நடுவுலயும் இப்படியும் வாழ முடியும், இந்த மாதிரி குணங்களை வளர்த்துக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது.
கண்டிப்பா.
நம்ம மூலம் பக்குவப்பட்ட துறவிகளோட லட்சணங்களை சொல்லுது. இந்த உரையாடலோட கடைசியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த நீத்தார் பெருமைகளை கேட்டுட்டு உங்க டெய்லி லைஃப்ல ஏதாவது ஒரு புலனை கட்டுப்படுத்த முயற்சி பண்றது, இல்லனா நீங்க பழகுற மனுஷங்க கிட்டயோ மொத்த உயிர்கள் கிட்டயோ கொஞ்சம் கூட பிரதிபலன் எதிர்பார்க்காம செந்தன்மையே, அந்த உண்மையான கருணையை காட்ட முயற்சி பண்றது, இப்படி ஏதாவது ஒரு சின்ன ஸ்டெப் உங்களால எடுத்து வைக்க முடியுமா?
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த பெருமைகளை மனசுல வச்சுக்கிறது உங்க வாழ்க்கையோட ப்ரையாரிட்டிஸ், நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கங்கறத எப்படி மாத்தலாம், இத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோடு இருந்த உங்களுக்கு எங்க நன்றி.